ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். பாவங்க அந்த annamalai. பா சாமி, அந்த மனுஷனை தமிழக பாஜகவும் சரி டெல்லி பாஜகவும் சரி போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏன்னா தமிழகத்தில் பாஜக வளர்ந்துட்டா அமித்ஷாஜிக்கும் பொறுக்காது, மோடிஜிக்கும் பொறுக்காதுன்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே சொல்கிறேங்க. நீங்கள்லாம் சொன்னதால தான் அவர் வந்தார். ஐயா மோடிஜி அவர்களே, அமித்ஷாஜி அவர்களே, நீங்கள் சொன்னதுனால தானே வந்தார். தமிழ்நாடு பாஜகவில் பாஜக வளர்ச்சி இருக்கக்கூடாதா? அதனால தானே அவர் வந்தார். அவர் வந்து தானே இப்போ bjp இவ்வளவு தூரம் வளர்த்தி வச்சிருக்காரு. ஏன் நீங்களாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. தமிழ்நாட்டில் பாஜக வளரணுமா வேண்டாமா? அதை சொல்லுங்கள் அமித்ஷாஜி அவர்களே. மோடிஜி அவர்கள் வெளிநாட்டு தூது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அமித்ஷாஜி அவர்கள், நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில் பாஜக வளரும்னு நினைக்கிறீங்களா? அதிமுக கூட்டணி வளரும்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டு கம்பைன்ஸ் இந்த கூட்டணி கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக முடியாது. annamalai ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் ஏன் முடியும் உங்களால்? அமித்ஷாஜி, உங்களுக்கு எத்தனை டைம் சொல்றது நாங்க, எத்தனை டைம் சொல்றது நாங்க? எடப்பாடி நம்பி ஏமாறாதீங்க ஏமாறாதீங்கன்னு எத்தனை டைம் நாங்கள் சொல்றது? அமித்ஷாஜி அவர்களே, எடப்பாடி நம்பி ஏமாறாதீங்க, நொந்து போயிருவீங்க, செத்து போயிருவீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை டைம் நாங்க சொல்றது? அண்ணாமலைஜி கட்சியை வளர்த்துவாரு. அவரை விட்டுட்டு அதிமுக மாவட்ட செயலாளர் ஒருத்தரை தூக்கிட்டு வந்து மாநில தலைவரை போட்டு மானங்கட வச்சுட்டீங்களே. நீங்கெல்லாம் என்ன அரசியல் சாணக்கிய நீங்கெல்லாம்? சோ கடவுளே, எங்களுக்கெல்லாம் வேகுதுயா, மனசெல்லாம் வேகுது. bjp வளரும் வளரும் என்று நினைத்திருந்து எங்களெல்லாம் நோகடிச்சி அமித்ஷாஜி அவர்களே, நோகடிச்சி அமித்ஷாஜி அவர்களே, ஐயோ எப்ப இந்த தமிழ்நாடு அரசியலை நீங்க புரிய போறீங்க? திராவிட அரசியலை அகற்றணும்னா தமிழகத்தில் பாஜக வளர்ந்தே தீரணும். உங்களால முடியல விட்டுருங்க. அமித்ஷாஜி உங்களால முடியல விட்டுருங்க. annamalai கொண்டு வருவாருங்க, பாஜக ஆட்சியை கொண்டு வருவாரு. அதை ஏன் தடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அண்ணாமலைஜி மேல என்ன பொறாமை? யோ ஜி, நாங்கள் பேசுறது கேக்குதா? ஏன் இந்த தமிழ்நாட்டில் நாலஞ்சு கூமட்ட தலைவன் இருக்கானுங்க, அவங்க பேசுதான் கேட்பீங்களா? அண்ணாமலைஜியை தலைவரா போடுங்கயா, தமிழகத்தில் பாஜக நிச்சயம் வளரும். அவரை கொண்டு போய் என்ன எஸ்ஐஆரை பற்றி 12 மாநிலத்துக்கு போய் ஒரு டீச் பண்றது கொடுத்துருக்கீங்க.
அவர் என்ன வேலை வெட்டி இல்லாத வெங்காயம் அவரு? யோ அமித்ஷாஜி அவர்களே, உங்களை கேட்கிறேன், நீங்கெல்லாம் மனிதனா இருந்தால், bjp கட்சி தமிழகத்தில் வளர வேண்டும் என்று இருந்தால் annamalai தான் நீங்க தலைவராக போட்டிருக்கணும். நீங்க எடப்பாடி பேச்சை கேட்டு எக்கேடு கெட்டு போங்க, நாசமா போங்க. நாங்கள் அதை பற்றி கவலையப்பட மாட்டோம். யா, இனிமேல் bjpக்கு ஒரு மயிர் கூட ஓட்டு போட மாட்டேங்க. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா. ஆனால் அமித் மோடிஜிக்காக ஓட்டு போடுவான். ஆனால் இந்த அமித்ஷாஜி நீங்கள் பண்ணுற தில்லாலங்கடி வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. வேண்டாயா, உங்க பொழப்பே வேண்டாம். bjp 45 வருஷமா இந்த நக்கி நாரடிச்சு போனது எங்களுக்கு மிச்சம். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா ஜெர்பா சொல்லவே மாட்டேன். அமித்ஷாவே அவர் டார்பூர் ஆயிட்டார், டர்பர் ஆகல. ஜெய் மோடி சர்க்கார்.